உலகத்தில் ஒன்று தெரிஞ்சுங்க, நாலு வேதம் தான் தெரியும் உங்களுக்கு. ரிக், யஜுர், சாமா, அதர்வனா. அஞ்சாவது வேதம் பிரணவம், ஞான திருஷ்டி. அது ஒவ்வொரு விஸ்வகர்மாவுடைய சிரசுலையும் இருக்குது. நான் ஜாதி பெருமைக்கு சொல்ல, நான் என்ன வேதம் படித்தேனா, தர்மசாஸ்திரம் படித்தேனா? நான் பத்தொம்பது வயசு இருபது வயசுல நான் சாமியார் ஆகிறேன். எப்படி எனக்கு நிலவேம்பு கஷாயத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு? நான் என்ன டாக்டரா? அதுக்கப்புறம் தான் ஆயுர்வேதா போய் படிக்கிறேன். எல்லோரும் பண்ண தொல்லையில் போய் ஆயுர்வேதா வந்து காலேஜில் சேர்ந்து படித்தேன். இப்போவும் சொல்கிற, விஸ்வகர்மாக்கள் என்பவர்கள் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். எங்களுக்கு இயேசுநாதர் இருக்கார்ல, அவரே விஸ்வகர்மா தான், தெரிஞ்சுக்குங்க. அவரே தச்சுவேல ஆசாரியோட பையன்தான். இது உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு சாக்ரட்டிஸ் வந்து சிற்ப கலைஞரோட பையன். உலகத்தில் கூடிய மிகப்பெரிய ஜீனியஸ் எல்லாமே விஸ்வகர்மாக்கள். வாயடைச்சு போயிட்டீங்க.
நன்றி சாமி.
இயேசுநாதர் விஸ்வகர்மான்னு சொன்னோன்னு இல்லை வாயடைச்சு போயிட்டீங்கல்ல. அவரே வந்து தச்சுவேல ஆசாரியோட பையன்தான். அதுலேயே நம்ம மனுவின் மைந்தன் அப்படின்னு தான் போட்டுருவாங்க. மனு எங்களோட கோத்திரம்.
பட் அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தையே தோற்றுவித்தவர்.
அவர் தோற்றுவிக்கல, இயேசுநாதர் கிறிஸ்துவ மதத்தையே தோற்றுவிக்கல. இயேசு ஒரு இறை தூதர், என்னை போல மக்களுக்கு புரட்சிகரமான விஷயத்தை அந்த காலத்தில் சொன்னார்.
பட் அவர் வேறொரு மதத்தை சேர்ந்தவர்ல. நீங்க உங்களுடைய ஜாதியெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவர் எப்படிங்க வேற மதங்கிறீங்க? இங்கே பாருங்க, இந்து மதம் என்பது வந்து உலகம் முழுக்க பரவணும். இயேசுநாதரே இந்து மதம் தாங்க. இதாங்க உண்மையான விஷயம்.
இஸ்ரேலில் வந்து இந்து மதம் இருக்கு.
இ அங்கே என்ன இருக்குதுங்க? இஸ்ரவேலில் ஸ்டார் தானே வச்சு கும்பிட்றாங்க, ஃபோர்த் ஸ்டாரு. வானாகி மண்ணாகி வழியாகி மொழியாகி ஊனாகி உயிராகி உண்மையாகி கோணாகி யார் இருந்தென்று அவரவரை கூத்தாற்ற வானாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்துவனே. ஆபிரகாமனுடைய வழி வந்த சந்ததிகளில் இது இஸ்ரவேலர்கள். உன்னாறு சகோதரருக்கு வந்தவர்கள் பாலஸ்தீனர்கள். உன்னாறு சகோதரருக்கு வந்தவர்கள் வந்து இந்த முகமதியர்கள். இப்படித்தான் அவங்க வேதம் இருக்குது. அந்த வேதத்தை எல்லாம் என்ன சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன? கடவுள் ஒளிமயமானவர். இந்த பரமபிதா, இந்த பரமபிதாவுக்கு உருவம் இல்லை, அதைத்தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் மனிதர்கள் இன்றைய வாழ கால வழிபாட்டில் உருவ வழிபாடு செய்கிறாங்க. ரூபம், அருரூபம், அருவம், இதுதான் விஷயம். அதெல்லாம் நல்லா உள்ள போனால் நிறையா இருக்குது.